இதைத்தான் வைத்தியர் அர்ச்சுனாவும் கூறியிருப்பார். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இப்போ பேசப்படும் பொருளாக மாறப்போகுது. இலங்கையில் என்ன நடக்கின்றது, அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எல்லோருடைய மனதிலும் எழுப்பப்படுகின்றது. இலங்கையில் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நிப்பாட்ட முடியாமல் காணப்படுதுன்னு தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு போலீஸ், அவ்வளவு ஆமிக்கு மத்தியில் இப்படி ஒரு சம்பவம், இந்த பாதுகாப்பில் ஏதாச்சும் ஒரு குறைபாடு காணப்படுகின்றதா அல்லது பாதுகாப்பு போதாயின்மை காரணமாகவா? இதைத்தான் வைத்தியர் அர்ச்சுனாவும் கூறியிருப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி இன்றைய தினம் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு ஆறு வயது சிறுமியும் ஒரு தந்தையையும் இன்னும் ஒரு பகுதியிலையும் அதே மாதிரி படுகொலை, இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிவிலில் போதையோட குடி போதையில் மோட்டார் சைக்கிளில் செல் போய்த்து கொண்டிருக்கிறாங்க. மனிதன் இறந்ததுக்கு பின்னால் ஒருபோதும் அவருக்கு பாதுகாப்பு அவசியம் இல்லை. அந்த வர்த்தகரை நிப்பாட்டி நாங்கள் போலீஸ், நீ பைக் ஓட்டுற விதம் கொஞ்சம் பழுதுன்னு சொல்லி போட்டு அந்த போலீஸ்காரர்கள் அணிஞ்சிருந்த அந்த ஹெல்மெட்டை கலட்டி, க தலைக்கவசத்தை கலட்டி அந்த வர்த்தகரை கண்ணா பின்னமாக தாக்கியிருக்கிறாங்க. போலீஸுக்கு கொண்டு போகிற டைமில் அங்கே இருந்து அந்த ரெண்டு பேருமே தப்பிச்சிட்டாங்க. ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா மட்டும் ஏன் அவருடைய கட்சியை இதுவரைக்கும் பதிவு செய்யாமல் நடாத்தி செல்கின்றார் என்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையில் என்ன நடக்கின்றது, அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எல்லோருடைய மனதிலும் எழுப்பப்படுகின்றது. அதற்கான ஒரு காரணம்தான் இன்றைய தினம் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கின்றது. இலங்கையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இன்றைய தினம் நடைபெற்ற ஒரு சம்பவம். கணேமுல்ல சஞ்சீவ் என்று அழைக்கப்படுகின்ற பாத்தாள கோஷ்டி உறுப்பினர் இன்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக இது ஒரு கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. இவ்வளவு போலீஸ், இவ்வளவு ஆர்மி பாதுகாப்புக்கு மத்தியில் ஒரு ஃப்ரோக்டர் போய் போன்று ஒரு கோட் சூட் அணிந்து வந்த ஒருத்தர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த மாதிரி ஒரு விடயங்கள் இலங்கையில் நடை நடக்கிறது புதுசு கிடையாது. நிச்சயமாக இலங்கையில் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நிப்பாட்ட முடியாமல் காணப்படுதுன்னு தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு கேள்வி எப்பொழுதும் எழுப்பப்படக்கூடியதாகவே காணப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த நடந்த சம்பவத்தை யோசிச்சு பாருங்கள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அவ்வளவு போலீஸ், அவ்வளவு ஆமிக்கு மத்தியில் இப்படி ஒரு சம்பவம், ஒரு லோயரை போல் ஒருத்தர் கோட் அணிஞ்சு வந்து துப்பாக்கி சூடு வச்சிருக்கிறாருன்னு சொன்னாக்கா இது எவ்வளோ யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக காணப்படுகிறது யோசிச்சு பாருங்கள். அவ்வளவு போலீஸ் ஆமிக்கு இடையில் அவ்வளோ ஏன் இந்த பாதுகாப்பில் ஏதாச்சும் ஒரு குறைபாடு காணப்படுகின்றதா அல்லது பாதுகாப்பு போதாயின்மை காரணமாகவா? இது பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இப்போ பேசப்படும் பொருளாக மாறப்போகுது.
இதைத்தான் வைத்தியர் அர்ச்சுனாவும் கூறியிருப்பார். உங்களுக்கு தெரியும், அவர் கூட அண்மை காலங்களில் இருந்து அவர் பாதுகாப்பு கேட்ட வண்ணம் கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பாதுகாப்பு கேட்டுக்கின்ற பொழுது பல்வேறு வகையினர் பல்வேறு வகைப்பட்ட கருத்துக்களை முன் வச்சு வந்திருந்தாங்க. இப்போ விளங்கியிருக்கு, ஒரு மனிதன் இறந்ததுக்கு பின்னால் ஒருபோதும் அவருக்கு பாதுகாப்பு அவசியம் இல்லை. ஒரு மனிதன் உயிருடன் இருக்கின்ற பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு என்பது தேவைப்படுகின்ற ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த பாதுகாப்பில் இந்த அரசாங்கம் நிச்சயமாக ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதில் நிறைய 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 மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இன்றைய தினம் இலங்கையில் நடைபெற்ற ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைய தினம் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு ஆறு வயது சிறுமியும் ஒரு தந்தையையும் இன்னும் ஒரு பகுதியிலையும் அதே மாதிரி படுகொலை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த படுகொலை செய்யப்படுகின்ற விஷயங்கள் இலங்கையில் இது ஒன்றும் புதுசு கிடையாது தான், எப்பொழுதுமே அங்கங்கே நடந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயமாகத்தான் காணப்படுகின்றது. அது ஒரு இப்போ கணக்கில்லாமல் போச்சு எல்லா இடத்துக்கும். வாழைச்சேனை பிரதான வீதியில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிவிலில் போதையோட குடி போதையில் மோட்டார் சைக்கிளில் செல் போய்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு வர்த்தகரும் அந்த வீதியில் பயணிச்சுட்டு இருக்காரு. அந்த வர்த்தகரை நிப்பாட்டி, நாங்கள் போலீஸ், நீ பைக் ஓட்டுற விதம் கொஞ்சம் பழுதுன்னு சொல்லி போட்டு அந்த போலீஸ்காரர்கள் அணிஞ்சிருந்த அந்த ஹெல்மெட்டை கலட்டி க தலைக்கவசத்தை கலட்டி அந்த வர்த்தகரை கண்ணா பின்னமாக தாக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருந்த பொதுமக்கள்லாம் கூடி என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாக்கா, போலீஸ் அவசர பிரிவுக்கு கால் பண்ணி போலீஸால் வந்து இந்த இரண்டு பேரையும், இந்த குடிபோதையில் இருந்த போலீஸ் ரெண்டு பேரையும் போலீஸுக்கு கொண்டு போகிற டைமில் அங்கே இருந்து அந்த ரெண்டு பேருமே தப்பிச்சிட்டாங்க. இந்த இலங்கையையும் இந்த இலங்கை மக்களையும் பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்களே இவ்வாறு நடந்து கொள்கின்ற பொழுது நாமெல்லாம் சரியான பாதுகாப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறோமா என்றது ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. ஆகவே நேற்றைய தினம் ஒரு வீடியோ அப்லோட் செஞ்சிருந்தேன், வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோக்குள்ள ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருந்தார். நிச்சயமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு நிர்வாகங்களாக இருந்தால் கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சட்டபூர்வமான முறையில் அவர்களுடைய அந்த நிர்வாகத்தை ரிஜிஸ்டர் பதிவு செய்து நடாத்தி செல்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா மட்டும் ஏன் அவருடைய கட்சியை இதுவரைக்கும் பதிவு செய்யாமல் நடாத்தி செல்கின்றார் என்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். அதுக்கான ஒரு பதிலை வைத்தியர் அர்ச்சுனாவுடைய செய்தி பிரிவில் யூடியூப் தளத்தில் அவர் ஒரு தெளிவான விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அந்த அவருடைய அந்த செய்தி பிரிவுக்கு போனீங்கன்னு சொன்னாக்கா அதுக்குரிய பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஆகவே இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி.